ஆஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் அண்ணல் காந்தியடிகள் தலைமையில் ஈடுபட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேசை வட்டமேசை மாநாட்டில் கலந்துகிட்டவர் காந்தியடிகள் கிட்ட ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்து அதில் எவ்வளவு தொகை வேண்டும் எழுதி விடுதலை போராட்ட நிதியாக பயன்படுத்திக்க சொன்ன வள்ளல் தான் அவர் அதே போல ஜனாப் கஜாப்யான் ராவுத்தர் அவர்களும் சொந்தமாக கதர் துணியால நடத்தி அந்த துணிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தவர் ரெண்டு வல்லல்களும் காந்தி வழிய கடைபிடிச்சவங்க காந்தி வழி அம்பேத்கர் வழி பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு மாணவர்களாக நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது